நிறைந்த வெள்ளிக்கிழமை ரொம்பவே மங்களமான ஒரு நாள். இந்த நாள் மட்டுமில்ல, வெள்ளிக்கிழமை மட்டுமல்ல, செவ்வாய்க்கிழமைகள்லையும் நம்ம தேவி பராசக்திக்கு, பார்வதி வடிவமான அம்மனுக்கு நம்ம குங்கும அர்ச்சனை செய்வது அப்படிங்கிறது ரொம்பவே ஒரு சிறப்பான அனுகூலம் தரும். இந்த குங்கும அர்ச்சனை எப்படி செய்யணும்? விளக்கு பொருத்திட்டு சாயங்கால நேரத்துல ஒரு வெற்றிலை வச்சு அதுல அம்மனுடைய துதி பாடவோ இல்லைன்னா அம்மனுடைய போற்றிகள் சொல்லவோ செஞ்சு நம்ம குங்கும அர்ச்சனை செய்தாலே போதும், பல ஐஸ்வர்யங்கள் நம்மளை தேடி வருங்க. முக்கியமா செவ்வாய்க்கிழமைகள்ல நம்ம குங்கும அர்ச்சனை செய்யும் பொழுது நம்ம தேவி பராசக்தி மட்டுமில்ல, எம்பெருமான் முருகப்பெருமானுடைய அருளும் நமக்கு கிடைக்கும். முருகப்பெருமான் இந்திராணியுடைய மாங்கல்யத்தை காத்தவர். அதாவது சூரசம்ஹாரத்தின் பொழுது இந்திரானுடைய பதவியையும் அவரையும் காப்பாற்றியவர் முருகப்பெருமான். ஸோ முருகப்பெருமானுடைய அருளும் தேவி பராசக்தியோட அருளும் இதோ அபிராமியோட அருளும் குங்கும அர்ச்சனை செய்யும் பொழுது அழகால ஐஸ்வர்யங்கள்.